சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். இறந்து போனதாக கூறப்பட்ட நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கைது. ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் சாத்தியம். தையிட்டி விகாரை கட்டும்போது ஏன் மௌனமாக இருந்தீர்கள்? அப்போது ஏன் கேள்வி எழுப்பவில்லை? அமைச்சர் சந்திரசேகரர். இன்றும் நாட்டில் மின்வெட்டு. குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஒன்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதி. துபாய் வாகன விபத்தில் இறந்து போனதாக பொய்ப் பிரச்சாரம் செய்த நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டொன் பிரியசாத் இன்று செவ்வாய்க்கிழமை காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து இலங்கை வந்தடைந்த போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நிக்கரவெட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற கமிட்டி ஆன் பார்லிமெண்ட் பிசினஸ் பாராளுமன்ற அலுவல்கள் குழு முடிவுகளின் அடிப்படையில் வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் திகதி பலகாலமாக நடைபெறாமல் உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் வரும் பிப்ரவரி பதினேழாம் திகதிக்கு முன்னர் பழைய விண்ணப்பங்களை விடுத்து புதிய விண்ணப்பங்களை அமுல்படுத்தும் சட்டம் மூலம் உயர்நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருந்தது. அவ்தீர்ப்பின் வாசிப்புகளின் அடிப்படையில் இதற்கான ஆயத்தங்கள் இத்திகதிக்கு முன்னர் மேற்கொள்ளப்படும். பாராளுமன்ற அமர்வுகளின் போது இதற்கான சட்டமூலமானது அமுல்படுத்தப்பட்டு இத்தேர்தலானது வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறுவது உறுதியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரையின் காணி தொடர்பில் யாழ்ப்பாண மக்களின் விருப்பத்தை முதலில் கவனத்திற்கொள்ள வேண்டுமென இலங்கை கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை காணி தொடர்பில் காணி உரிமையாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளமை குறித்து கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தையிட்டியில் விகாரை கட்டி முடிக்கப்பட்டு மத வழிபாடுகளும் இடம்பெற்று வருகின்றன. இதை கட்டும்போது எதுவும் பேசாதவர்கள் இதை பற்றி இன்று பேசுவது புரியாத புதிராக உள்ளது. எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் பேசுவதற்கு இவர்களுக்கு எதுவும் இல்லை. இதனால் தான் இவ்விடயத்தை தூக்கி பிடிக்கின்றனர். இனவாதம் தோற்கடிக்கப்பட்டுள்ள இன்றைய சூழலில் சிலர் மீண்டும் அரசியலுக்காக பேச முன் வந்துள்ளனர். இந்த விகாரை கட்டி முடிக்கப்படும் வரை இங்கிருந்தோர் எதையும் பேசவில்லை. மக்களின் விருப்பத்தை அறிந்து அன்றிருந்தவர்கள் செயற்படாதது ஏன்? இப்பிரச்சனைக்கு மக்களோடு கலந்துரையாடி தீர்வு காண்போம். விகாரை கட்டப்பட்டுள்ள இடம் மக்களுடையது. இதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இவர்களுக்கு நட்டஈடு அல்லது காணிகளை வழங்க வேண்டிய தேவையுள்ளது. விகாரையை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. உடைத்து நொறுக்குவதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு வருமா? இது பற்றியும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவ்வாறாயினும் இதற்கு சுமூகமான தீர்வை காண்பது அவசியம். அரசியல் ரீதியாக தோல்வியுற்றோர் ஐக்கியப்பட்டுள்ள மக்களை பிரிக்க பார்க்கின்றதாக தெரிவித்த கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் எவராலும் மக்களை பிரிக்க இயலாது என்று கூறியுள்ளார். இன்றும் நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு அமுல்படுத்தப்பட உள்ளது. பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை நான்கு பிரிவுகளின் கீழ் இந்த மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மேலும் பாவனையாளர்கள் கணக்கு எண்ணை ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தியூடாக அனுப்புவதன் மூலம் மின்வெட்டு நேரங்கள் குறித்து அறிந்து கொள்ளலாம் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் வீதியில் பலர் பயணித்துக் கொண்டிருந்த போதே குளவி கொட்டுதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வருகிறது. இதில் இரண்டு சிறுவர்கள் உட்பட ஒன்பது பேர் குளவிகளின் தாக்குதலுக்குள்ளாகி வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.